GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஏற்பட்டிருக்கும் உட்கட்சி பூசல் தான் இன்றைய அரசியல் அரங்கில் முக்கியமான விவாத பொருளாகி இருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுக திமுக அந்த கூட்டணி விவகாரங்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக பேசிய விஷயங்கள், இவையெல்லாம் ஒரு பக்கம் விவாதமானாலும் அரசியல் உட்கட்சி அரசியல் என்ற வகையில் மதிமுக பிரச்சனை இன்று ஒரு முக்கியமான விவாதமாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அக்கட்சியின் முதன்மைச் செயலாளர் durai vaiko இன்று காலை வெளியிட்ட அறிக்கையிலே நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அதற்கான காரணங்கள், பல்வேறு காரணங்களை அடுக்கினார். அவர் பெயர் குறிப்பிடாமல் மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவைத்தான் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். பெயர் மட்டும்தான் இல்லையே தவிர மதிமுகவிலே இருக்கிறவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில்தான் அவருடைய அந்த அறிக்கை இருந்தது. இந்த நிலையில் நாளை ஏப்ரல் 20ஆம் தேதி நடக்க இருக்கும் நிர்வாக குழு கூட்டத்தில் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையிலே என்ன நடக்கப் போகிறது, மோதல் வெடிக்குமா அல்லது இதை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எப்படி கையாளப் போகிறார் என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இது வெறும் உட்கட்சி விவகாரம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்த விவகாரத்தை ஆளுங்கட்சியான திமுகவும், அதாவது மதிமுக இடம்பெற்றிருக்கிற கூட்டணியுடைய தலைமை கட்சி என்ற அடிப்படையிலும் திமுக இதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. சரி, முதலில் இன்று காலை durai vaiko அந்த அறிக்கையை வெளியிட்டார். அதற்கு மல்லை சத்யாவுடைய ரியாக்ஷன் என்ன என்று அவரது தரப்பில் விசாரித்தோம். அவர் யாருடைய எந்த பத்திரிகையாளர்களுடைய அழைப்பையும் இன்று ஏற்கவில்லை. அவருக்கு நெருக்கமானவர்கள் வட்டாரத்திலே விசாரித்த போது மல்லை சத்யாவோடு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஏப்ரல் 14ஆம் தேதி உரையாடினார். அதற்கு பிறகு இப்போது வரை அவர் மல்லை சத்யாவோடு அவர் பேசவில்லை. இந்நிலையில் துரை வைகோவுடைய ஆதரவு பெற்ற சத்யகுமாரன் என்பவர் தொடர்ந்து மல்லை சத்யாவுக்கு எதிரான கருத்துக்களை சமூக தளங்களிலே இட்டு வருகிறார். கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதி அந்த வழக்கறிஞர் மணலூர் சத்யகுமாரன் அந்த இட்ட ஒரு பதிவு ரொம்ப முக்கியமானது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க தலைவர் வைகோ, வளர்க மதிமுக, வெல்க durai vaiko, வருவார் வருண் வைகோ என்ற ஒரு வாசகத்தை போட்டுதான் சத்யகுமாரன் தனது பதிவை முடிக்கிறார். யாருங்க அந்த வருண் வைகோ என்று கேட்டால், வைகோவுக்கு பிறகு அடுத்ததாக durai vaiko வந்திருக்கிறார். துரை வைகோவுக்கு பிறகு வருண் வைகோ தான் மதிமுக அவருடன் தான் போகும். யார் என்றால் துரை வைகோவுடைய மகன் தான் வருண் வைகோ. இந்த அடிப்படையில் உங்களுக்கெல்லாம் எந்த இடமும் கிடையாது. நீங்கள் 30 வருடங்கள் இருந்தால் என்ன, 300 வருடங்கள் இருந்தால் என்ன இது துரை வைகோவின் காலம் என்றெல்லாம் அவர் பதிவிட்டிருக்கிறார். இதெல்லாம் வைகோவுடைய கவனத்துக்கு mallai sathya தரப்பினர் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மல்லை சத்யாவோடு இன்றைக்கு காலையில் durai vaiko அறிக்கை வெளியான பிறகும் சரி, 4-5 நாட்களாகவே ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த, அதாவது தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை சேர்ந்த ஏற்கனவே பாதிக்கப்பட்ட நிர்வாகிகள், மதிமுக நிர்வாகிகள் மல்லை சத்யாவோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். சரி, மல்லை சத்யாவுடைய முடிவு தான் என்னங்க என்று கேட்டால், அவர் அந்த ஏப்ரல் 12ஆம் தேதி நடந்த பொதுக்குழுவிலே மிக தெளிவாக அந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதாவது, என்னால் வைகோவுக்கு ஒரு சிறு சங்கடம் கூட ஏற்பட நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படி நாளை நிர்வாக குழு கூட்டத்தில் mallai sathya சென்று கலந்து கொள்வார். அங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ என்ன முடிவெடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்வார் என்று mallai sathya தரப்பிலே நம்மிடம் கூறுகிறார்கள். சரி, துரை வைகோவுடைய அடுத்த கட்ட ஆலோசனை என்ன, அடுத்த கட்ட திட்டம் என்ன என்று விசாரித்த போது, இந்த அறிக்கையை வெளியிட்ட பிறகு, இன்று காலை அந்த அறிக்கையை அவர் வெளியிட்ட பிறகு துரை வைகோவே மதிமுகவின் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களிடமும் ஃபோன் போட்டு பேசியிருக்கிறார். நாளைக்கு நிர்வாக குழு கூட்டம் நடக்க போது, நீங்கள் ஏற்கனவே நிர்வாக குழுவில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வாக்குகளை அளித்து என்னை வெற்றி பெறச் செய்தவர்கள் நீங்கள் தான், அதனால் என்னுடைய நிலைப்பாட்டை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று துரை வைகோவே மாவட்ட செயலாளர்களிடம் பேசியிருக்கிறார். அவர்களை தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவான ஒரு கருத்தை அந்த கூட்டத்திலே பேசும்படி durai vaiko கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இன்று durai vaiko இந்த அறிக்கைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசும்போது தன்னையும் அறியாமல் ஒரு சில விஷயங்களை அதில் பேசியிருக்கிறார். என்னவென்று கேட்டால், நாளை நடக்க இருக்கிற இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் மறுமலர்ச்சி திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் இந்த கருத்தை சொல்வார்கள், அவர்களுடைய கருத்து என்ன என்பதை அங்கே சொல்வார்கள், அதுதான் முடிவு. அதாவது பொதுச் செயலாளர் வைகோ என்ன முடிவு செய்கிறாரோ அதுதான் முடிவு என்று durai vaiko சொல்லவில்லை. மாவட்ட செயலாளர்கள் என்ன பேசுகிறார்களோ அவர்களது கட்சியின் நிர்வாகிகளான அவர்கள் நாளைக்கு அந்த கூட்டத்தில் பேசுவாங்க, அந்த அடிப்படையில் தான் முடிவெடுக்கப்படும் என்று durai vaiko பேசியிருக்கிறார். அப்படி என்றால் இன்றைக்கே அவர் அனைத்து மாவட்ட செயலாளரிடமும் பேசிவிட்டார். மல்லை சத்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கும்படி durai vaiko கிட்டத்தட்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களிடமும் பேசிவிட்டார் என்று சொல்கிறார்கள். அதன்படி நாளை இந்த நிர்வாக குழு கூட்டத்திலே துரை வைகோவுடைய பேச்சை மாவட்ட செயலாளர்கள் கேட்பார்களா அல்லது மல்லை சத்யாவுடைய அவருடைய கருத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பார்களா என்ற ஒரு விவாதம், ஒரு கேள்வி இன்று எழுந்து நிற்கிறது. இந்த நிலையில் இன்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவருடைய இல்லத்தில் மூத்த நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனையிலே துரை வைகோவும் இன்று மதியம் சென்று பங்கெடுத்தார். அவரும் தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக வைகோவிடம் எடுத்து சொல்லிவிட்டார் என்று சொல்கிறார்கள். இது மதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம். ஆனால் இதை திமுக உற்று நோக்கி கொண்டிருக்கிறது என்கிறார்கள். என்ன அடிப்படையில் என்றால், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் கூட இல்லை. இந்த நிலையில் மதிமுகவுக்குள் இப்படிப்பட்ட உட்கட்சி பூசல்கள் வெடிப்பதை திமுக இதை மதிமுக என்ற கட்சிக்கு மட்டும் ஏற்படுகிற பலவீனம் அல்ல, கூட்டணிக்கும் சேர்த்துதான் இது பலவீனம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் நினைக்கிறார் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். அதற்கு அவர்கள் சொல்கிற இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதை விரைவில் இன்னும் ஓரிரு மாதங்களில் அடுத்த ராஜ்யசபா வேட்பாளர்கள் யார் யார் என்பதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். வைகோ அவர்களுடைய ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்காலமும் இப்போ முடிவடைகிறது. அதற்கு பிறகு மீண்டும் வைகோ ராஜ்யசபாவுக்கு செல்வாரா என்ற ஒரு கேள்வி ஏற்கனவே எழுந்திருக்கிறது. ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று பத்திரிகையாளர்களை சந்தித்த வைகோ, நான் மீண்டும் ராஜ்யசபா எம்பி பதவி கேட்க மாட்டேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு ஏப்ரல் 12ஆம் தேதி அந்த மதிமுகவுடைய யூனியனுடைய பொதுக்குழு கூட்டத்திலே வைகோ பேசும்போது அவர் அந்த பேச்சை முடிக்கும்போது ஒன்று சொல்கிறார். என்னென்னா, இன்னும் சில மாதங்களில் புதிய அந்த பட்டியல் வரும், அந்த பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லை என்றால் கூட நீங்கள், அதாவது மதிமுக நிர்வாகிகளை பார்த்து அவர் சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தையோ இந்த கூட்டணியையோ அவமதிக்கும் வகையில், தாக்கும் வகையில் சமூக தளங்களில் எந்த பதிவையும் இடக்கூடாது என்று சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஏப்ரல் 12ஆம் தேதி வைகோ பேசியிருக்கிறார். ஆக அவருக்கே சில உள்ளூர உணர்ந்திருக்கிறார். அதாவது மதிமுகவுக்குள்ள கட்சி பிரச்சனையில் இப்படி அடித்துக் கொண்டிருந்தோம் என்றால் திமுக எப்படி மீண்டும் தனக்கு ராஜ்யசபா கொடுக்கும் என்ற கேள்வி வைகோவுக்குள்ளேயே எழுந்திருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் அன்றைய கூட்டத்திலேயே அப்படி பேசியிருக்கிறார். இந்த நிலையில் திமுக தரப்பிலும் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை வெறும் இரண்டு நபர்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல. மல்லை சத்யாவுக்கும் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக அந்த கட்சியில் இருக்கிறார். அவருக்கு சென்னை சுற்றுப்புறம் மட்டுமல்ல, வெவ்வேறு மாவட்டங்களிலும் அவருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் அந்த சமுதாயத்துக்குள்ளும் அவருக்கென்று ஒரு பேர் இருக்கிறது. இந்த நிலையில் நாளை நடக்க இருக்கிற இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் ஏதேனும் ஒரு தரப்புக்கு ஆதரவான ஒரு முடிவு எட்டப்படும் என்றால் அது மதிமுகவுக்குள்ளும் ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும், திமுக கூட்டணிக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும். இந்த வகையில் மீண்டும் வைகோ அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் வழங்குவது உசிதமாக இருக்குமா என்ற ஆலோசனை இன்றைக்கு கூட அறிவாலயத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த உட்கட்சி விவகாரத்தின் அடுத்த டெவலப்மெண்ட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.